ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்கே பார்த்தீங்களா, ஃபேனு, குட்டீஸ் ஃபேனு, வெயில் காலத்துக்கு வாங்கியிருக்கிறேன். நல்லா இருக்குதுங்களா சொல்லுங்கள். பாப்பா பாருங்க, இங்கே பாரு. ஏய், சிக்கு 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 சிக்கு. ஏய், நல்லா இருக்கு. சந்ததேவ் வைக்க போகிறேன். ஏய் சந்ததேவ், உனக்கு தான்டா வேக்குது. ஏய், என்ன பண்ற? ஏய்.
ஓகே ஓகே, என்ன பார்சல் கேக்குறியா நீ? அது வந்தேன்னு வச்சுக்கோ, கடிச்சு வச்சிருவேன்.
நான் உங்களை கடிச்சு வச்சிடுவேன்.
நான் தான் உன்னை கடிச்சு வச்சிருவேன்.
உங்களோட என் கடை பல்லு ஷார்ப்பா இருக்கு. பென்சில்.
என்ன ஷார்ப்பா இருக்கும்?
ஆமா.
ஆமா. பார்சல் கேக்குறியா? பார்சல் நீ?
ஆமா ஆமா.
நான் குண்டு பையா?
குண்டு பையாவா? குண்டு பையாவா? பார்சல் கொடுங்க.
உனக்கு தொப்பை இருக்குல்ல?
ஆமா, எப்ப பார்சல் வரும்?
எப்போ பார்சல் வருமா?
ஆமா.
உன்னை பார்சல் பண்ணி கூட்டிட்டு வந்தேன் நான். உன்னை பார்சல் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டேன் நான்.
என்னைய பார்சல் பண்ண, ஸ்பைடர்மேன் பார்சல் பண்ணி தூக்கிட்டு போயிட்டே இருங்க.
ஸ்பைடர் மேன பார்சல், நீ தானே ஸ்பைடர் மேனு?
ஆ? நான் எப்படி ஸ்பைடர்மேன் ஆகுவேன்?
வேணாம் வேண்டாம், விடுப்பா, பேசு.
ஆ. நான் எப்படி ஸ்பைடர்மேன் ஆகுவேன்? ஆ? நாளைக்கு எனக்கு ஸ்கூல் லீவு. ஆ?
என்னம்மா?
ஆமா, நாளைக்கு இருப்பேன். 2 நாளைக்கு லீவு.
உனக்கு எதுக்கு லீவு சொல்லு?
லீவு. லீவுன்னா சொல்லு.
மேலே மாட்டிடலாம், மாட்டிடலாம்மா.
லீவு. நாளைக்கு எனக்கு லீவு.
மாட்டில தொலைஞ்சு போயிரும்ல சாவி.
ஆமா, அப்பாட்ட சொல்லி.
அதான் மேலே மாட்டிடுறேன்.
ஆமா ஆமா ஆமா, அப்பாட்ட சொல்லி.
சரிம்மா.
ஆ, ஓகே, ஓகே, ஓகே.
வரியா வரியா வரியா?
ஆ, வரேன் வரேன்.
நீ வந்தீன்னா உனக்கு வந்து நான் வந்து ஸ்பைடர்
டேய், நான் மட்டும்தான் போவேன்டா.
ஸ்பைடர்மேன் வரைஞ்சு தரேன் நான்.
சரி, உனக்கு நான் 10 வரைச்சு தரேன்.
ஆ, okay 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 okay.
ஓகேவா ஓகேவா?
ஆ, ஓகே. ஆ, அப்பா சொல்லி வரேன். அப்பா, சென்னைக்கு போலாமா?
சென்னையா?
ஆமா.
கப்பலில் போகலாமா?
ஆமா, பைக்கில்.
பைக்கில் போனால் டவுசர் கலண்டுருண்டி.
ஆ, பைக்கில் போகலாம்ப்பா. பைக் தான் ஸ்பீடாக போகும். சரி, வாங்க வாங்க. ஆ, இது அப்பாட்ட சொல்லிட்டேன்.
சரி, அப்ப நான் போய் பென்சில் பேனாலாம் வாங்கி வைக்கிட்டா வரையறதுக்கு?
ஆ.
கன்ஃபார்ம் வந்துருவேன் தானே?
ஆ, வந்துடுவேன் வந்துடுவேன்.
அப்ப நான் போய் வாங்கிட்டேன், நீ போய் கடையில.
ஆ.
சரி, ஓகேப்பா ஓகேப்பா.
ஆ, okay okay okay.
Okay okay okay.
ஆ, okay. ஆ, okay.
சொல்லு தம்பி.